சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கா? இருங்க ஒன்று பிச்சு காமிக்கிறேன். ஒன்று ஆற வச்சுருந்தேன், இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருந்தேன் ஆறுறதுக்கு. எப்படி பாருங்க, பஞ்சு மாதிரி வருதா? அப்படியே சூப்பராக இருக்கும், பன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாம். 10 நிமிஷம் போதும் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. டீ கடையில் செய்கிற ஸ்வீட் போண்டா ரெசிபி. டீ கடையிலலாம் ஈவினிங் டைமில் போய் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா குண்டு குண்டாக அழகாக போண்டா செஞ்சு வச்சுருப்பாங்க, ஸ்வீட் போண்டா. அது அப்படி பிச்சாடி அப்படி பஞ்சு மாதிரி வரும் பாருங்க. அது என்ன அவங்க மட்டும் செஞ்சால் பஞ்சு மாதிரி வருது, நம்ம செஞ்சால் அது மாதிரி வரமாட்டேங்குது, சவு மாதிரி இருக்கே அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதுக்கு ஒரு ரகசியம் இருக்குது. அதை நீங்கள் கூட கலந்து செய்யும் போது அப்படியே பஞ்சு மாதிரி வரும், சூப்பராக இருக்கும். இது எங்கள் அம்மா வந்து அடிக்கடி எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக பண்ணெல்லாம் அப்படி பிச்சா எப்படி வரும், பச பசன்னு நல்லா பூ மாதிரி வரும்ல, அது மாதிரியே இருக்கும். இது செஞ்சிங்கன்னா அன்னைக்கு சாப்பிட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. ஒரு 2 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்காமலே வெளியில் வச்சா இருந்தாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். வெளியிலே வச்சுக்கலாம், ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு சொல்லி கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க, செம்மையாக வரும், சாஃப்டாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போகலாம். இதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1/4 கிலோ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன், 150 கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஸ்வீட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுட்டு போதுன்னா கூட நிறுத்திடலாம். அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கணக்கெல்லாம் கிடையாது. 1/4 கிலோ மாவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பிஞ்சு தான் போட போகிறோம். அப்புறம் சோடா உப்பு, இது கண்டிப்பாக போடணும். ஒரு பிஞ்சு போடுங்க, ஒன்றும் செய்யாது. அப்புறம் இதோட ரகசியம்னு சொன்ன பார்த்தீங்களா, இது என்னது, இட்லி மாவு. இட்லி மாவு 2 கரண்டி, கால் கிலோ மைதாவுக்கு 2 கரண்டி தோசை மாவு. ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சர்க்கரையோட சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு இதில் சேர்க்க போகிறோம். அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லாமே போட்டுட்டு ஒரு தோசை மாவு பதத்துக்கு இதை கரைச்சி வச்சுக்கணும். தோசை மாவு பதம்னா ஒரு இட்லி மாவு மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே இதை நம்ம கலந்து வச்சுக்கணும். ஓவராக தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இதை கரைக்கணும். இது எப்படி கரைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ சர்க்கரையை போட்டுக்கலாம். சர்க்கரையை ஃபுல்லாக போடல, நான் கொஞ்சம் தான் போடுறேன் பார்த்துக்கோங்க. இதை போட்டுட்டு கலந்து பார்ப்போம். ஸ்வீட்டு போதுன்னா அப்படியே விட்டுடலாம், பத்தலைன்னா மட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு, சோடா உப்பு வந்து கொஞ்சம் தான் போடுறேன். சோடா உப்பு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆப்ப சோடா தான், அது போட்டால் தான் அது பஃபியாக வரும். இவ்வளோ போடுங்க, கரெக்டாக இருக்கும்.
இப்போ தோசை மாவையும் இது கூட ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துடலாம். ஏலக்காய் சர்க்கரை ரெண்டையுமே போட்டு மிக்சியில் இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு இதில் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஒரு இட்லி மாவு பதமாக பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா உள்ளார வந்து ஹார்டாக இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். அந்த இட்லி மாவு போட்டால் தான் அந்த போண்டா வந்து சாஃப்டாக வரும், இல்லைனாக்கா வராது. சவ்வு மாதிரி இருக்கும் ஆறுனா கூட. இது ஆறுனாலுமே சாஃப்ட்னஸ் குறையவே குறையாது, நல்லாயிருக்கும். ஒரு 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இது குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வயிறு ரொம்ப பசி அடங்கிடும். அந்த மாதிரி பசியை வந்து சரி பண்ணிவிடும், நல்லா பசி போயிடும். அந்த அளவுக்கு வயிறு ஃபில் ஆகிடும். இதை கோதுமை மாவில் செய்யலாமா, இந்த சர்க்கரைக்கு அப்புறம் பதில் வெல்லம் போடலாமான்னு கேட்பாங்க. வெல்லம் போட்டிங்கன்னா ரொம்ப செவந்து போயிடும். அது மாதிரி கோதுமை மாவு நான் போட்டு செஞ்சது கிடையாது, கடையிலையும் செய்ய மாட்டாங்க, நானும் செஞ்சது கிடையாது. அது எப்படி இருக்குன்னு தெரியல. மைதா மாவு தான் போடுவேன், அதுதான் பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் வேணால் கோதுமை மாவு போட்டு ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். ஆனால் வெல்லம் போடாதீங்க. வெல்லம் போட்டாலே அந்த எண்ணெயில் போடும்போது அப்படியே செவந்துட்டு வந்துடும். இந்த அளவுக்கு போதும். நல்லா பிசைஞ்சிருவோம், கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிருவோம். இதை ஊற வைக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அப்படியே பிசைஞ்சிட்டு எண்ணெயில் போட வேண்டியதுதான். எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன் வானல்ல, அப்படியே சூடாக இருக்கிற எண்ணெயில் இதை போட வேண்டியதான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நல்லா கையாலே பிசைஞ்சு விடுங்க. கரண்டிலாம் வச்சு பிசைஞ்சிங்க வச்சுங்க, அந்த சோடா உப்பு வந்து கரெக்டாக மிக்ஸ் ஆகாது. எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போடலாம். நல்லா சூடாயிட்டு மேலே வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சூடாயிடுச்சுன்னு வச்சுங்களேன் கலர் மாறிடும். அதனால தான் கொஞ்சம் மீடியம் ஹீட் இருக்கும்போதே நம்ம போட்டுடணும். இல்லை குட்டி போண்டா போட்டால் எவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி புசு புசுன்னு வந்துடும். அது எண்ணெய் ஓவர் ஹீட் ஆகக்கூடாது, கரிஞ்சு போயிடும். நல்லா மீடியம்லேயே வச்சு பொறுமையாக செய்யணும். அப்போதான் உள்ளாரையும் வேகும் மேலேயும் வெந்திருக்கும். இல்லைனாக்கா மேலே டக்குன்னு செவந்து கரிஞ்சு போயிடும். உள்ளே பார்த்தா மாவு வேகாமல் இருக்கும். நம்மளோட குட்டி போண்டா எப்படி வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக. கொஞ்சோண்டு மாவே இப்படி பஃபி ஆயிடுச்சு. தண்ணியில் லேசாக கையை நனைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட வேண்டியதுதான். இல்லைன்னா நீங்கள் வந்து கரண்டி கூட எடுத்து வச்சு போடலாம். கரண்டி எடுத்துக்கலாம். இப்படி குட்டி கரண்டி கூட எடுத்துக்கோங்க. அப்படி அழகாக எடுத்துட்டு இந்த மாதிரி குண்டு குண்டாக மேலே எழும்பி வந்துடும். கொஞ்சம் நேரம் கழிச்சு இப்படி திருப்பி விட்டு நல்லா இந்த கலர் வந்த உடனே இதை எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வச்சுருந்தோன்னா அப்புறம் ரொம்ப செவந்து போயிடும். டேஸ்ட்லாம் வேறு மாதிரி மாறிடும், தீஞ்ச மாதிரி ஆகிடும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா போண்டா, செம்மையாக இருக்கும். நான் பிச்சு காமிக்கிறேன். கரண்டியால் வந்து சுட்டுடும் அப்படின்றவங்க பயந்துக்கிட்டு போடுவாங்கல்ல, கை வந்து எண்ணெய்கிட்ட போகும்போது சுட்டுருன்ட்டு, அவங்க போடுங்க. நான் கையாலேயே போடுறேன். கொஞ்சமாக போட்டாலே அது புசு புசுன்னு வந்துடும். லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் மாவு அப்படி நீள நீளமாக தான் இருக்கும். எனக்கு அந்த மைதா மாவு இல்லைங்களா, அப்படி அள்ளி போடும்போது நீட்டு நீட்டமாக வர்றதெல்லாம் அது அப்படி ஒரு மாதிரி அப்படி நீள நீளமாக தொங்கிட்டு இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி தான் இருக்கும் அது. இனிப்பு போண்டா வேணாம் அப்படிங்கிறவங்க இதில் வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு கார போண்டா கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே இதை எடுத்துடலாம். இது மாதிரி எல்லா மாவையுமே எடுத்துடலாம். இன்னும் ஒரு இதுவாக இருக்கும், அதையும் செஞ்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சூப்பராக எல்லா போண்டாவுமே ரெடி ஆயிடுச்சு பாருங்க. செம்மையாக இருக்கா? கொஞ்சம் மாவு தான் போட்டோம், எவ்வளோ போண்டா வந்துச்சு பாருங்க. ஒரு 1/4 கிலோ மாவு போட்டாலே வீட்டில் எல்லாருமே சாப்பிடலாம், நிறைய இருக்கும். குண்டு குண்டா வேற இருக்கிறதால ஒரு 4 சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். அவ்வளோதான், இது வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு மாவு.
இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை தாம்பாளத்தில் போட்டு அதில் எடுத்து வைங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் எல்லாம் கீழே இறங்கிடும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் இல்லாமல் இருக்கும். எண்ணெய் ரொம்ப இழுக்காது, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எண்ணெயே இழுக்காது. இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்கிறோம்னா அந்த மேல் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் வடிஞ்சிடும், மற்றபடி உள்ளாரெல்லாம் எண்ணெய் இருக்காது. இது எல்லாருமே பயப்படாமல் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா? இருங்க ஒன்று பிச்சு காமிக்கிறேன். ஒன்று ஆற வச்சுருந்தேன், இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருந்தேன் ஆறுறதுக்கு. எப்படி பாருங்க, பஞ்சு மாதிரி வருதா? இப்படி சூப்பராக இருக்கும். பன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆறுச்சுன்னா இன்னும் சாஃப்டாகிடும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பன்னு. பன்னு இல்லை, போண்டா, ஸ்வீட் போண்டா, டீ கடை போண்டா. செம்ம டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்குது, சூப்பர் டேஸ்ட்டு. இதை சாப்பிட்டு ஒரு காஃபி குடித்தா போதும், வயிறு ஃபுல்லாயிரும். சூப்பராக போண்டா ரெடி ஆகிடுச்சு. அதுவும் ஸ்வீட் போண்டா, டீ கடை போண்டா, செம்மையாக இருக்கு பாருங்க. நான் சொன்னேன்ல, இப்படி தான் இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.